வயது வித்தியாசம் இல்லாமல் பாலியல் சார்ந்த சிந்தனைகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு உணர்வு சிக்கலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இதை உளவியல் ரீதியாக முறைப்படுத்தி அந்த பாலியல் நினைவுகளை முற்றிலுமாக குறைத்துவிட்டு தேவையான செயல் வழிகளை பின்பற்றாவிட்டால் அது மிகப்பெரிய வாழ்வியல் சிக்கலை உருவாக்கிவிடும். இப்போ ஏற்படக்கூடிய பாலியல் சார்ந்த நினைவுகள், அதை பற்றிய சிந்தனைகள் வந்து இப்பொழுது மட்டுமல்ல பாதிப்பை ஏற்படுத்துவது, அவர்களுடைய ஒரு முப்பத்தைந்து அல்லது நாற்பது வயதுக்கு பின் மிகப்பெரிய பாலியல் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளை உருவாகி விடுகிறது. அது வந்து இவர்களுடைய எண்ணம் எப்படி இருந்ததோ அதே போல் மற்றவர்களும் தங்களுடைய குடும்பம் சார்ந்த நபர்கள் மீது சிந்திப்பார்கள் என்ற ஒரு அச்ச உணர்வும் பய உணர்வும் பின்பு அது குற்ற உணர்வாக மாறி மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுகிறது. இதிலிருந்து விடுபட உளவியல் ரீதியான பாலியல் சார்ந்த சிந்தனைகளை நிறுத்துவதற்கும் அதிலிருந்து விடுவதற்குமான சிறப்பு உளவியல் வழிகாட்டல் அவசியம் என்பதை வெளிப்படுத்துவதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். பாலியல் சார்ந்த நினைவு, அதை தொடர்ந்த கற்பனை, அதை தொடர்ந்த மறுபடியும் வந்து மறுசுழற்சி, இதுதான் நடக்கும். பொதுவாக வந்து எதிர்பாலினம், அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அந்த ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய பெண் மீதோ அல்லது ஆண் மீதோ நினைவுங்கிறது வந்து அது உடனடியாக வர்றதில்ல. நீண்ட நாளாக நம்ம மனசுக்குள்ளே வச்சிருந்த கற்பனை, அந்த கற்பனையை ஒட்டிய உருவம் அவன் நமக்கு மே நேராக வரும் பொழுதோ அல்லது நம்ம கூட இருக்கும் பொழுதோ அந்த கற்பனையை வச்சு தான் அந்த பெண்ணையோ அல்லது ஆணையோ ஒவ்வொரு மனிதனும் பார்க்குறாங்க. கற்பனை வளையத்தை வந்து உடைக்கணும். அதாவது breaking the cycle of sexual imagination, அதாவது பாலியல் சார்ந்த அந்த கற்பனை வளையத்தை முதல்ல வந்து துண்டிக்கணும்.
சரி சரி.
அப்போ அந்த துண்டிக்கிறதுக்கு தான் நாங்கள் கூடிய MSK தெரப்பி அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்குறோம்.
சரி.
அப்போ வந்து இதை தொடர்ந்து இந்த ப்ராக்டிஸ்குள்ளே இருக்க இருக்க தான் அந்த பாலியல் என்ன பெண்ணை பற்றிய சுழற்சி வந்து பிரேக் ஆகும்.
சரி. ஓ.
இல்லைன்னா அது தொடர்ந்து சுழற்சி வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து மீடியாவில் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஆண் மீது, ஆண் ஒரு பெண் மீது வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்குமே காரணம் வந்து உடனே வர்றதே கிடையாது.
ஆ.
ஒருத்தருக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணத்தை வந்து பல நாட்கள் கற்பனையிலே வாழ்ந்திருப்பாங்க. அந்த கற்பனையான உருவத்தை பார்த்துருப்பாங்க, கற்பனையான செய்திகளை கேட்டிருப்பாங்க, படங்களை பார்த்துருப்பாங்க, பிக்சரை பார்த்துருப்பாங்க.
ஆ. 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 அதான் அதான்.
இதெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் இவங்களுக்குள்ள வந்து அந்த கற்பனை சார்ந்த உருவமும் செயல்பாட்டையும் நினைவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். சரி. அதான் அதான்.
அதாவது முதல்ல வந்து நினைவாக இருக்கிறது, முதல்ல வந்து காட்சியாக இருக்கிறது.
ம்.
அந்த காட்சிகள் செறிவூட்டப்பட்ட காட்சி, நிறைய இன்டென்சிட்டியாக வந்து நிறைய காட்சிகளை பார்க்க பார்க்க அது படமாக இருக்கலாம், பேச்சாக இருக்கலாம், ஆளாக இருக்கலாம்.
அதான்.
இந்த இந்த க நேரடியான அந்த காட்சி உருவம் அது என்னன்னா நினைவாக மாறும்.
ம்.
அந்த நினைவு காட்சி சார்ந்த கற்பனை உண்டாக்கும். அந்த காட்சி சார்ந்த கற்பனை மறுபடியும் நினைவாக வந்து செயலுக்கு தூண்டும்.
அதான்.
முதல்ல வந்து ஒரு பெண்ணையோ ஆணையோ ஒருவர் பார்க்கும் பொழுது அது வந்து பிக்சர், அதாவது காட்சி வடிவம்.
ம்.
அந்த காட்சி வடிவம் இன்பம் வந்து முதல்ல நினைவாக இருக்கும்.
ம். ஆ.
அந்த நினைவு வந்து தொடர்ந்து நினைவூட்டப்படையில் அது வந்து ஒரு மிகப்பெரிய கற்பனை உருவம் மாறிடும்.
ம். ம். அதான், அதான்.
அந்த கற்பனை உருவம் அதை நம்ம நினச்சி நினச்சி சந்தோஷப்படையில் அந்த கற்பனை உருவம் வந்து நினைவுக்கு வரையில் அந்த நினைவு வந்து செயலை உருவாக்கும்.
ஆ, அதான். ம். அதான், அதான், அதான்.
இந்த மூணு செயல், அதாவது காட்சி, அதுக்கடுத்து நினைவு, கற்பனை, எகைன் கற்பனை, நினைவு, காட்சி சார்ந்த செயல், இந்த ஏழு விதமான இதை நம்ம பிரேக் பண்ணுவோம்.
ம். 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 அதான், அதான், அதான்.
அப்படி பிரேக் பண்ணால் தான் அதுலேருந்து வர முடியும்.
ம்.
அதுக்குண்டான கால அளவுங்கிறது மினிமம் வந்து ஒரு த்ரீ மந்த் வந்து நாங்கள் பேசிக்காக நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ப்ராக்டிஸை நீங்கள் செய்ய செய்ய அது கொஞ்சம் கொஞ்சமாக அது கம்மியாகும்.
ம். சரி, சரி. சரி.
சரிங்களா? அதை வந்து நம்ம விலகணும். இல்லைன்னா இந்த செயல் சார்ந்த இன்பம் இருக்குல்லவா, முதல்ல வந்து கற்பனை சார்ந்த நினைவு இன்பம் வந்து செயல் சார்ந்த எக்ஸ்பெரிமெண்டல்னு சொல்லக்கூடிய ஒரு செயலை செஞ்சால் என்னன்னு உள்ளே போயிடும்.
அதான், அதான். சரி, சரி. சரி, சரி. ம்.
அதுதான் இன்றைக்கி மிகப்பெரிய பாலியல் குற்றங்களுக்கு காரணமாக இருக்குது.
பாரு.
எங்களுக்கு நிறைய ஆன்லைன் கான்ஃபரன்ஸில் கேட்குறது என்னென்னா இந்த கேள்வி தான் கேட்பாங்க.
சரி, சரி.
இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பெண்ணை பார்க்கும் பொழுது அல்லது பெண்கள் வந்து ஆணை பார்க்கும் பொழுது அவர்களுக்குள்ளே வந்து அந்த அவங்களுடைய ஒரு பாடி லாங்குவேஜ் அல்லது ஏதோ ஒரு விஷயம் வந்து பிடிச்சு போய் அந்த நினைவை வந்து நினச்சி பார்த்தா நல்லா இருக்குது.
ம். ம். ம்.
அந்த நினைவை ஒட்டி நாங்கள் கற்பனை பண்ணுறோம். கற்பனை வந்து என்ன ஆயிடுதுன்னா அது மறுபடியும் வந்து அது அப்படியே மனசுக்குள்ளே இருக்கிறப்ப அது எப்போ போனாலும் மறுபடியும் நினைவாக கன்வெர்ட் ஆகி அந்த நினைவு வந்து நம்ம செஞ்சால் என்ன அப்படின்னு கொண்டு போயிடுன்னு சொல்கிறாங்க.
ம். சரி. கொண்டு போய். ஆமா.
அப்போ முதல்ல இதுலேருந்து வெளியில் வரணும். அதுக்கு என்ன செய்யணுமோ நாங்கள் கொடுக்குற எம்எஸ்கே ப்ராக்டிஸுங்கிறத பண்ணிகிட்டே வந்து வர வர அந்த சைக்கிள், அதாவது வந்து இமேஜினேட்டிவ் செக்ஷுவல் அஃபையர் அல்லது இமேஜினேட்டிவ் அவங்கள அவங்கள பற்றியான நம்ம வந்து ரியலிஸ்டிக்காக ஃபீல் பண்ணுறது, அதை வந்து பிரேக் பண்ணணும்.
ம். சரி, சரி. ம். ம். அதான், அதான்.
பண்ணையில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் இந்த இமேஜினேஷன் வரையில் மறுபடியும் நினைவாக மாற்றி காட்சியாக பார்க்கல நாங்கள் சொன்ன அந்த கன்வர்ஷன் ப்ராசஸ் நடக்கும்.
ம். ம்.
அந்த நினைவு வந்து மாற்ற முடியும்.
ம்.
அந்த நினைவு மாற்றுறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த நினைவினுடைய தன்மையை வந்து எங்கள்கிட்ட டிஸ்கஷன் பண்ண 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 தான் நாங்கள் அதை டைலூட் பண்ணிகிட்டே வருவோம்.
ம். ம்.
சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து ரத்தத்தில் வந்து பேக்டீரியா கலந்துருச்சு அப்படின்னா பேக்டீரியாவை வந்து அழிக்கிறதே இல்லை.
சரி, சரி. சரி, சரி.
ரத்தத்தை வந்து அதனுடைய இன்டென்சிட்டி, அதனுடைய நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்த அதிகப்படுத்த அந்த கிருமி வந்து வலுவிழந்துடும்.
ம். ம்.
அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை சுத்தப்படுத்துகிற மாதிரி நாங்கள் வந்து மன ஓட்டம், சிந்தனை ஓட்டம், எண்ண ஓட்டம், கற்பனை ஓட்டம், இதை வந்து நம்ம குறைக்கணும்.
ம்.
எப்படி குறைக்கணும் அப்படின்னா, இந்த ஓட்டத்தில் வரக்கூடிய கண்டென்ட் என்னன்னு பார்த்துட்டு அந்த கண்டென்ட்டை நாங்கள் மாற்றி அமைக்கையில் மட்டும்தான் இதனுடைய ஓட்டம் வந்து வேறொரு மாற்று பாதையில் போகும்.
ம்.
இதை நாங்கள் என்ன சொல்கிறோம்னா கே பாத் அனாலிசிஸ், அறிவு பாதை பகுப்பாய்வுன்னு சொல்கிறோம்.
ம்.
நம்மளுடைய அறிவுங்கிறது வந்து நினைவு சார்ந்த அறிவு, தகவல் சார்ந்த அறிவு, கற்பனை சார்ந்த அறிவு, அப்புறம் வந்து கற்பனை, நினைவு, அப்புறம் செயல்.
சரி.
இந்த மூணு அறிவுகளும் வந்து பல்வேறு விதங்களில் இயங்கிட்டு இருக்கும். அந்த பாதையத்தை அந்த பாதையத்தை நம்ம கண்டுபிடிச்சி மாற்றுறோம்.
சரி. சரி, சரி.
மாற்ற மாற்ற கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துடுறீங்க.
சரி, சரி.
அதனால் நினைவு பாதை, எண்ணப்பாதை, அதே மாதிரி வந்து கற்பனை பாதையை கண்டறிந்து அதை மாற்றி அமைக்கிறோம்.
ம்.
நேற்று ரிசர்ச் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஒரு ஆண் பெண் வந்து எந்த எண்ணத்தோடு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறாங்களோ அதே எண்ணம் குழந்தைக்கு வருதுங்கிறாங்க.
சரி. ம்.
ஒரு ஆணுடைய மன எழுச்சி, எமோஷ்னல் ப்ராப்ளம் அல்லது emotional disturbance, emotional distraction, M emotional idiotic behaviour வந்து அந்த உயிரணுக்குள்ளே வந்து தெரியுது, உயிரணுக்குள்ளே இருக்குதுங்கிற அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். சரி, சரி. ம். அதான், அதான். ம். சரி, சரி.
அப்போ வந்து திருமணத்துக்கு முன்னாடி இதை நீக்கலைங்கிற பட்சத்தில் வந்து நாளைக்கு நம்மளுடைய சந்ததிகள் வந்து இந்த மாதிரியான எண்ண சுழற்சியில் அவங்க மாட்டிக்குவாங்க.
சரி. மாட்டிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மீடியாவில் பார்க்கலாம், என்னென்னா சின்ன குழந்தைகளும் கூட பாலியல் ரீதியில் துன்புறுத்தப்படுறாங்க ஒன்று.
ஆ.
அதே மாதிரி சின்ன குழந்தைகளும் அந்த பாலியல் ரீதியில் விருப்பப்படுற அளவுக்கு இருக்குது.
ம். அதான்.
காரணம் என்னென்னா, இது அந்த என்ன சொல்கிறது, அவர்களுடைய எண்ணம் சார்ந்த அடுத்த பதிவு தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம். ம்.
இப்போ குழந்தைகளை வந்து ஒரு தனி மனிதனுங்கிறது வந்து நாங்கள் என்ன பார்க்குறோம்னா, அவன் வந்து அவன் வாழ்ந்து சாகிற ஆள் கிடையாது, அவன் செத்துட்டாலும் தன்னுடைய சந்ததிகள் வாழக்கூடியதான்.
ம். அதான், அதான்.
அப்போ சந்ததிகளுக்கு எந்த மாதிரியான அறிவு பதிவை, அறிவு பரிமாற்றத்தை கொடுக்கணும். அதாவது நாலேஜ் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்கிறோம்.
சரி, சரி.
ஒரு மனிதன் வந்து தன்னுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு அறிவு பரிமாற்றத்தை கொடுக்குறான், அதை தான் டிஎன்ஏன்னு சொல்கிறோம்.
சரி, சரி.
உடல் கூறுகள் வந்து இன்னொரு உடலை வெளிப்பட்டுச்சுன்னா அது உடல் கூறு சார்ந்த டிஎன்ஏ.
ஆ.
அதே மாதிரி அறிவுக்கூறு, செயல்கூறு, நம்பிக்கை கூறு, அப்புறம் உணர்ச்சி கூறு வந்து இன்னொரு சந்ததிகள் வெளிப்படையில் வந்து அது அறிவு சார்ந்த டிஎன்ஏன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம். அதான்.
அதாவது டிஎன்ஏங்கிறதுக்கு நாங்கள் ஒரு மீனிங் வச்சுருக்கோம், டிசையர் நர்ச்சரிங் ஆக்டிவிட்டி. அந்த நம்ம விருப்பம் வந்து ப பக்குவப்படுத்தப்பட்டு அது செயலாக மாறுது. அதாவது அந்த நினைவை துண்டிக்கணும், அப்புறம் கற்பனையை துண்டிக்கணும், அடுத்து வந்து செயலை துண்டிக்கணும்.
ம், ம். ம். ம்.
இதுதான். இது வந்து ஆண் பெண் வித்தியாசம், இது பாவம் அல்லது குற்றம்ங்கிறதா கிடையாது. இது ஒரு உணர்வு.
ம்.
இதை முறைப்படுத்தலைன்னா எல்லா குற்ற செயலுக்கும் பாவ செயலுக்கும் இதுதான் காரணமாயிரும்.
அதான், அதான்.
பாலியல் சார்ந்த நினைவில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து யாரை நினச்சிருக்காங்களோ அவங்களுடைய ஃபோன் வந்தாலோ அல்லது அவங்க மற்றவங்ககிட்ட பேசினாலோ அவங்க வேற எங்கேயாவது யாராவது பார்க்க வந்தாலோ நம்மளை பற்றி அவங்க ஏதோ சொல்லிடுவாங்களோ, நம்மளுடைய தவறான எண்ணம் அங்கே போயிடுச்சோ அல்லது நம்மளுடைய தவறான எண்ணத்தினால் நம்ம ஏதாவது தவறாக நடந்துருமோங்கிற உணர்வு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். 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 ஆ. ஆ. ஆ, கரெக்ட்டு, கரெக்ட்டு.
எண்ணமும் தொடர்ந்து போயிட்டே இருக்கும், அது சிந்தனையும் போயிட்டே இருக்கும்.
ம். ம்.
பல நேரங்களும் நம்மளை கட்டுப்பாடு இழந்துருவோம். எப்பவுமே சிந்தனை எண்ணம் உணர்ச்சியாக மாறுச்சுன்னா செயலாக கன்வெர்ட் ஆயிடும்.
ம். சரி. ம்.
அப்போ ரெண்டுமே ஆரம்பத்திலே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவங்க திட்டுனாங்கன்னா இவருக்கு எறும்பு இரும்பல் மாதிரி வருது. அப்போ இரும்பல் மாதிரி வரையில் வந்து அவங்க திட்டுறாங்கன்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதுதான் நீங்கள் பாருங்கள், சிலருக்கு வந்து என்னென்னா உணர்வுகளினுடைய தாக்கம் இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ வந்து நம்ம ஒருத்தர் தவறாக நினைக்கிறப்ப அவங்களுடைய பார்வை வந்து நம்ம மேலே திருப்பப்படும்.
ம்.
அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளே வந்து ஒரு குற்ற உணர்வுக்கு பஸ்ஸில் போயிட்டுருப்பாங்க, டப்புன்னு ஒருத்தர் பிடிச்சி அடிச்சு போடுவாங்க.
ம். ம்.
ஏன்னா இவங்களுடைய உள்ளுணர்வு அவங்களுடைய உள்ளுணர்வு, அதாவது ஒரு ஆண் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய அந்த கெட்ட உணர்வு, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்வினை, இது ரெண்டுமே வந்து வெளிப்படும்.
ம். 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 அவ்வளோதான். ஆ.
ஒரு ஆண் நினைக்கிறப்ப வந்து டென்த்து படிக்கிறப்ப அந்த உணர்வு உருவாகுது.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஆண்களுக்கு வந்து ஆண் குழந்தைகளுக்கு வந்து அது சிக்ஸ்த்துலேயே உருவாகிடுது இல்லையா?
ம். ம்.
அப்போ கல்யாண காலங்கிறது வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு, அதிகபட்சம் இருபத்தஞ்சி வயசு அப்படின்னு வச்சுங்களேன்.
ம். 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 ம்.
அப்போ இருபத்தஞ்சி வயசில் வந்து ஒரு பன்னெண்டு வயசு கழிச்சா ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும் அவங்களுக்கு இதே நினைவில் இருக்காங்க.
ம். ம்.
பன்னிரெண்டு வருஷம் கற்பனையில் இருக்காங்க. அப்போ அவங்க கணக்குப்படி பார்க்கையில் ஒரு ஆணுடைய அல்லது பெண்ணுடைய பாதி வாழ்க்கை காலம் கற்பனையில் இருக்கிறத வந்து அந்த கற்பனையே இவங்களுக்கு வந்து பழக்கமாகி அதே காட்சி வடிவமாக தோன்றலுக்கு வந்துடும்.
ம். ம்.
அப்போ அதை வந்து ரெடியூஸ் பண்ணணும்.
அதான், அதான். அதான்.
அதுக்கு தான் நாங்கள் வந்து இந்த மாதிரியான அடிக்ஷன் ரிலேட்டடான தெரப்பியை கொண்டு வந்திருக்கோம்.
ம். சரி, சரி, சரி.
இதை வந்து ரீஹாபிலிட்டேஷன் சொல்லுவோம். அதாவது வந்து எண்ணம் சார்ந்து ரீஹாபிலிட்டேஷன், சிந்தனை சார்ந்து ரீஹாபிலிட்டேஷன், கற்பனை சார்ந்து ரீஹாபிலிட்டேஷன்.
அதான். ம். ஓகே.
நீங்கள் சோஷியல் மீடியா மூலமாக வரக்கூடிய செய்திகளோ அல்லது மற்ற நண்பர்களுடைய தூண்டல் தான் இது காரணம்.
ம்.